Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பவுல் 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இவ்வாறாக கூறுகிறது, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்தாவியினுடைய ஆலயமாக இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடைய வல்லவர்கள் என்றும் அறியீர்களா? ஆம் அன்பானவர்களே, இந்த சரீரம் உங்களுக்கு உரிய அல்ல, அது இயேசுவுக்கு சொந்தமானது. கிறிஸ்தவர்களாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், இந்த சரீரம் நமக்கு சொந்தமானதல்ல. ஏன்னா 20 வசனம் தெளிவாக போட்டிருக்கிறது, கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே. ஆண்டவர் நம்முடைய விலைக்கிரயம் கொடுத்து நம்மை வாங்கிட்டார் அவருடைய சிலுவையிலே. ஸோ அவருடைய சொந்த இரத்தத்தை சிந்தி நம்மை அவருக்கு சொந்தமாக மாற்றிட்டார். கிறிஸ்தவர்களாக நாம் நமக்கு சொந்தமானவர்கள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் மனம் போன ஒரு வாழ்வு, எனக்கு பிடித்த உடை, பிடித்த காரியங்கள் செய்ய வேண்டும் என்று நாம் விரும்பக்கூடாது. ஏன்னா நமக்கு சொந்தமானவர்கள் அல்ல, நம் இயேசுவுக்கு சொந்தம். அவர் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். வாழ்கிற ஒரு வாழ்வு அது அவருக்காக. 20 வசனம் இவ்வாறாக கூறுகிறது, கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் கர்த்தரை மகிமைப்படுத்தணும். ஏதோ நம்ம அருவருப்பான உடையை போட்டோம், எல்லாரும் போடுற மாதிரி நான் ட்ரெஸ்ஸு போட முடியாது, எல்லாரும் சாப்பிட்ற சாப்பாடு நான் சாப்பிட முடியாது, எல்லாரும் காரியத்தை நான் செய்கிற காரியத்தை நான் செய்ய முடியாது. ஏன்னா எனக்கு எஜமான் ஒருவர் உண்டு, அவர் பரிசுத்தர். ஆகையால் நானும் அவரை போல பரிசுத்தமாய் மாறுவதற்கு அழைக்கப்பட்டவர்கள், பரிசுத்தருக்கு பங்குள்ளவர்களாக மாறும்படியாக அவர் நடந்தபடியே நாமும் நடந்து அந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு தகுதியுள்ளவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றும்படியாக நாம் ஜெபிப்போம், நாம் பிரயாசப்படுவோம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதற்கு தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அவர் நடந்த பாதை, அவர் சொல்ல, நான் பரிசுத்தராக இருக்கிறது போல் நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராக இருங்கள். நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தரமா இருங்க. பவுல் சொல்றார், ஒன்று நான் செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னான இயேசுவை நோக்கி எனக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோட ஓட கர்த்தர் எனக்கு பலன் கொடுப்பார். நிச்சயமா இயேசு உங்களுக்கு பலன் கொடுப்பார். விசுவாசிங்க. ஏசப்பா உம்மை போல நாங்கள் மாறுவதற்கு எங்களை தகுதிப்படுத்துங்க, பலப்படுத்துங்க என்று நீங்கள் கேட்கும்போது நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நீங்கள் உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல. நீங்கள் இந்த வாழ்கிற இந்த சரீரம் இயேசுவுக்கு சொந்தமானது. அவர் வாழ்கிற இந்த ஆலயம் அது அவருக்கு சொந்தம் என்பதை புரிந்தவர்களாய் பரிசுத்த நடக்கையாய் வாழ்வோம். நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மை பார்க்கிற ஒவ்வொருவரும் அவரை நம்மிடத்திலே காண பிரயாசப்படுவோம். நிச்சயமாய் தேவன் ஆசீர்வதிப்பார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமீன்.